ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல Bigg Boss சீசன் 9 நிகழ்ச்சியோட இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுல ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. யார் யாரு எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 7 போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த வாரம் நெருங்க நெருங்க ஓட்டிங் ஆர்டர்ல ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டு வருது. ஸோ கண்டிப்பாக கடைசி நேரத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ தற்பொழுது டிசம்பர் 10 இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுப்படி கடைசி இடமான 7வது இடத்துல ரம்யா ஜோ இருக்கிறாங்க. இவங்க 20,618 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 5வது இடத்தில் இருந்த வியானா தற்பொழுது பின்வாங்கியிருக்கிறாங்க. அதாவது வியானா 6வது இடத்துல இருக்கிறாங்க. இவங்க 25,566 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 6வது இடத்தில் இருந்த எஃப்ஜே தற்பொழுது கொஞ்சம் முன்னேறி 5வது இடத்துல இருக்கிறாங்க. 5வது இடத்துல எஃப்ஜே இருக்கிறாங்க. இவங்க 27,379 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 4வது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க 50,608 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 3வது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க 55,919 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2வது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 64,812 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் தொடர்ந்து கானா வினோத் இருக்கிறாங்க. இவங்க 1,12,689 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுல ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. ஸோ கண்டிப்பாக அடுத்த அடுத்த நாள் இன்னும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இந்த வாரம் எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.